மலர் அறிவை தேர்ந்தெடுக்கும் விதம் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒரு சில குறிப்புகள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணும். நிறைய நாள் வந்து ரெமெடி எடுக்கும் பொழுது சில நேரத்தில் அதிர்வலைகள் அதாவது கம்ப்ரஸ் ஆகி ஒர்க் பண்ண முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். ரொம்ப அதிகமாக மாற்றி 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 மை வைப்ரேஷன்ஸை மாற்றி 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 இந்த ஒரு பதட்ட உணர்வு காரணமாக நிறைய விஷயங்கள், தாக்கங்கள், எனக்குன்னு ரெமெடி எடுக்கிறது, காம்பினேஷன்ஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி எடுக்கிறது போன்ற விஷயங்கள் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெட் செஸ்ட்நட் ரெமெடியை ஒரு மூணு நாள் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் ராக் வாட்டர் ரெமெடியை எடுத்துகிட்டு ஒரு மூணு நாள், அதுக்கப்புறம் மூணு நாள் எந்த ரெமெடியும் எடுக்கக்கூடாது. ஒரு ஒம்பது நாள் பேட்டர்ன் வச்சுங்க. அப்போ என்ன ஆகும்னா, பழைய இருந்த இப்போ ரெமெடியோடைய பதிவுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். ரெமெடி நல்லா ஒர்க் ஆகணும்னா நமக்கு கேப் கொடுக்கணும், ரெமெடி எடுக்காமல் இருக்கணும். ஒரு மூணு நாள் நாலு நாள் ரெமெடி எடுக்காமல் இருக்கும்போது தான் ரெமெடி ஒர்க் ஆகுதா இல்லையான்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு நம்ம இங்கே இருக்கிறவங்ககிட்டயே நிறைய பேருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும். ரெமெடி ஒர்க் ஆகுதா இல்லையான்றதே நமக்கு தெரில, இதனால தான் இதெல்லாம் ஒர்க் ஆகுதான்றது தெரிலலாம் கூட இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணணும்னா, ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் ரெமெடி எடுக்காமல் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெமெடி எடுக்கும்போது என்ன மாற்றங்கள் நிகழுது அப்படின்றத நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அது அப்போது அதிகப்படியான ரெமெடி எடுத்ததனோட விளைவாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீக்குவன்சி டிஸ்அலைன்மெண்ட் அதிகமாக இருக்கும் பொழுது ரெட் செஸ்ட்நெட்டை போட்டு அதை வந்து டிஸ்கனெக்ஷனை கட் பண்ணணும், ரெமெடியோட டிஸ்கனெக்ஷன். அதுக்கப்புறம் ராக் வாட்டர் எடுக்கணும். இந்த ஒரு மூணு ரெமெடி இருக்குது. Red chestnut connection, disconnection of the remedies, rock water, அந்த ரெமெடியோடைய தன்மைகள் ஆழ்ந்து அது பதிஞ்சதுனால மேலே வேறு ரெமெடியை வந்து ஒர்க் பண்ணாமல் வைக்கிறது வைக்க இருக்கிறதுனால அந்த பேட்டர்னை வந்து உடைக்கிறதுக்கு ராக் வாட்டர். ரெமெடி வந்து சில நேரத்தில் டிஸ்அலைன்மெண்ட் இருக்கும், அந்த டைரக்ஷன் தெரியாமல் கஷ்டப்படும், அதுக்கு வைல்டு வாட்டர். இந்த மூணு ரெமெடியை நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் வருதோ அப்போ வந்து இதை பயன்படுத்தலாம். ரொம்ப அதிகமாக நம்ம நாலேஜ், ரெமெடியை பற்றிய நாலேஜு, காம்பினேஷனை பற்றிய நாலேஜு, அதுக்கப்புறம் கொடுத்து பார்த்து இருக்கிற நாலேஜ்னாலே கூட சில நேரத்தில் ரெமடி உடைய ஃபங்க்ஷனிங் தெரியாமல் இருக்கும் நமக்கு. எப்படி எப்படி இது ஒர்க் பண்ணுது, ஒர்க் பண்ணுதா இல்லையா, ஒர்க் பண்ணுதானே எனக்கு தெரியலையேன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இது டக்குன்னு வந்து ஒரு ஒரே நாளில் ஒரு அஞ்சாறு டோஸ் வந்து ராக் வாட்டரோ ரெட் செஸ்னட்டோ வைல்டு வாட்டரோ எடுத்துகிட்டு விட்டுறணும். நான் சொல்கிறதெல்லாம் முக்கியமான பதிவு. ரொம்ப நாள் நம்ம கூட ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இருக்கிற விஷயங்கள் இது. ஆரம்ப கட்டத்தில் ரெமெடி எடுக்கும்போது நல்லா ஒர்க் ஆகிருக்கும். ஒரு ஏழு நாள் எட்டு நாள் போனால் ஒர்க் ஆகிறது கம்மியாகும். ஏன் கம்மியாக ஒர்க் ஆகிறது கம்மியாகிறது இல்லை, அது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தாகம் தண்ணி தாகம் இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப தாகம் எடுக்குது, ஒரு நாலு மணி நேரமாக தண்ணியை குடிக்கல, டக்குன்னு தண்ணி குடிக்கும்போது அப்படியே ஜில்லுன்னு இருக்கும் ஃபஸ்ட்டு டம்ளர் குடிக்கும்போது. ஒரு நாலாவது டம்ளர்லாம் தண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. அந்த மாதிரி தான் அது எஃபெக்ட் இருக்கும், ஆனால் நம்மளால் அது புலன் ஆகாது, அதாவது புரியாது நமக்கு. அது ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம வர்றதே இந்த ரெமடிஸு சேனலுக்குள்ளே ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்க்குள்ளே வர்றதே வந்து மிக பெரும்பான்மையாக தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அவங்கவுங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் நம்ம வரோம். அதில் வந்து நாம் வந்து அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு சாப்பாடுக்கு சம்பாரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நாளைக்கும் சம்பாதிக்கணும், இல்லாட்டி நாளைக்கும் யாருன்னா எதிர்பார்க்கணும், நாளன்னைக்கும் எதனா எதிர்பார்க்கணும். அப்படின்றதுனால தான் இந்த தளத்தில் என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம கற்றுக்க வச்சுருக்கிறோம் எல்லாரையும். கற்றுக்க வச்சுக்கிறதுனுடைய விளைவு கிட்டத்தட்ட நாலு வருடங்களாக இந்த சேனல் நமக்கு பிரெயின்லெஸ்ட் அறிவுநதி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் ஆரம்பிச்சது. இதில் முக்கிய குறிப்பு இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பித்த எல்லா சேனலும் அதுக்கப்புறம் போய் பாருங்கள், எந்த சேனலாக இருந்தாலும் நம்மளோட தாக்கம் இருக்கும். நம்மகிட்ட கற்றுக்கினா இருப்பாங்க, நம்மளுடைய சாயல் இருக்கும். இன்னொன்று அதுக்கு அதாவது இங்கிருந்து தான் எடுத்தோன்னு சொல்ல மாட்டாங்க. நிறைய சேனல்ஸ் வந்து நம்மளுடைய சேனல் வழியாக நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு. நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இவங்களே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரொம்ப ஆழ்ந்து நம்ம கூட வந்தவங்க இருந்தால் ஒரு ரெண்டு வருஷம் இருந்ததுன்னா நீங்களும் சேனல் ஆரம்பித்து இங்கே இருக்கிற கண்டென்ட் எடுத்து நீங்களே உங்களுடைய மொழியில் பேசலாம். அது நம்முடைய பிரதான நோக்கம் என்பது உலகம் முழுவதும் ஒவ்வொரு இல்லங்களிலும் மலர் அறிவை கொண்டு சேர்ப்பது தான். அது யார் வகையில் யார் வழியில் இருந்து வந்தாலும் அது okay. Pure form of flower consciousness. இங்கே முக்கிய குறிப்பு, இதுக்கு முன்னாடி சொன்ன கருத்தை ஒட்டி இன்னொரு கருத்து. நம்ம ஒரு பிரச்சனைக்கு தீர்க்கிறதுக்கு தான் வர்றோம். அந்த இடத்துல நம்ம வந்து க ஒரு அறிவாக மாற்றுறோம், ஞானமாக மாற்றுறோம். அந்த அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பிரச்சனையை நம்மளே தீர்க்கறதுக்கான வழிகளை வழிவகுத்துருக்கோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறத பார்ப்போம். அதுதான் மெயின். அப்போது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, நம்ம நமக்கு ரெமெடி எடுக்கும்போது ஒரு ப பரபரப்பு, நம்மளை சேர்ந்தவங்களுக்கு எடுக்கும்போது அதிகப்படியான பரபரப்பு. அதனாலே நம்ம கரெக்டாக ரெமெடியை சூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. அந்த டைமில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி நம்ம சேனலில் போயிட்டு உள்ளே போய் எப்படி தேர்ந்தெடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் தகவல்கள் இருக்குது. இது ஒன்று. அதாவது மிகப்பெரிய பரபரப்பு, நம்ம வர்றது வந்து என் பிரச்சனை தீர்க்கிறது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, என் குழந்தைக்கு பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆகலை, இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மனநிலை. ஆனால் இதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த சோல்ஸ் பர்பஸை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாற்றங்கள் நிகழ்வதை நம்ம கண்கூட பார்க்கலாம். ஒரு நாலு வருஷத்தில், குறிப்பிட்ட இந்த நாலு வருஷத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஊடுருவி பெரிய மாற்றத்தை இந்த தளம் ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு நிறைய மாற்றங்களை நிகழ்த்திருக்கு.